ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் குமராபாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. கிழக்கு பார்த்து அமைந்த வீடு தாங்க இது. இந்த இடத்துல ஓட்டு வீடு ஒன்று குடியிருப்பதற்கு ஏற்ற வகையில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இடத்திற்கு மட்டும்தாங்க இவங்க மதிப்பு சொல்கிறாங்க, வீட்டிற்கு மதிப்பு இல்லைங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. குமராபாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ஈரோடு கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளே இந்த இடம் அமைந்துள்ளதுங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.